இலங்கை தமிழர்களுக்கான மிகவும் மகிழ்ச்சியான செய்தி, இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக இலங்கை வடமாகாண ஆளுநராக தமிழர் ஒருவர் நியமனம் பெற்றிருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தில் தமிழ் பேசும் ஆளுநர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். இலங்கை வரலாற்றில் வட மாகாணத்துக்கான ஆளுநராக தமிழர் ஒருவர் முதன் முதலாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவருடைய ஆயுட்காலம் ஒரு வருடங்கள் மட்டுமே. இலங்கை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவினால் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட முனைவர் சுரேன் ராகவன் திங்கட்கிழமை பிற்பகல் சத்தியப்பிரமாணம் மேற்கொண்டார். ஏழாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வு இலங்கை ஜனாதிபதியின் செயலகத்தில் இடம்பெற்றது. ரெஜினோல்ட் கூரேவினில் வகிக்கப்பட்டு வந்த வடமாகாண ஆளுநர் பதவிக்கு முனைவர் சுரேன் ராகவன் இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். யார் இவர்? யார் இந்த சுரேன் ராகவன்? பிரித்தானியாவின் கென்ட் பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் கல்லூரியில் தனது முதுமானி பட்டத்தை நிறைவு செய்த அவர் இன தேசியவாதத்தில் மதத்தின் பங்கு என்ற தலைப்பின் கீழ் தனது முனைவர் பட்ட ஆய்வினை அதே பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஜேம்ஸ் மடிசன் அறக்கட்டளையினால் வழங்கப்பட்ட புலமைப்பரிசில் மற்றும் கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட புலமைப்பரிசில் ஆகியவற்றையும் முனைவர் சுரேன் ராகவன் பெற்றிருக்கின்றார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் பௌத்த கற்கைகளுக்கான ஆக்ஸ்போர்ட் நிலையத்தில் ஆய்வாளராக பணியாற்றிய சுரேன் பல ஆண்டுகள் அங்கு ஆய்வுச் செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றார். இலங்கையின் நேரடி அரசியல் விவகாரங்களில் பல்லாண்டுகால அனுபவம் கொண்டவராக கூறப்படும் அவர் இலங்கை அரசாங்கம் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆகிய தரப்புக்கு இடையேயான சமாதான உடன்படிக்கைக்கு இலங்கை அரசியல் மறுசீரமைப்பிலும் பங்கு கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் ஊவா மற்றும் சப்ரகமுவ ஆகிய மாகாணங்களுக்கான ஆளுநர்களும் இன்று பிற்பகலில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளராக கடமையாற்றிய கீர்த்தி தென்னகோன் ஊவா மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். சப்ரகமுவ மாகாண ஆளுநராக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞானம் மற்றும் பொதுக் கொள்கை பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி தம்ம திசநாயக்கா ஜனாதிபதி முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சப்ரகமுவ மாகாணத்தின் ஆளுநராக இதற்கு முன்னர் நிலுக ஏகநாயக்கா பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கையின் ஐந்து மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா நியமித்திருந்தார். மேல் மாகாண ஆளுநராக அசாத் சாலி நியமிக்கப்பட்ட அதேவேளை தென் மாகாண சபை உறுப்பினராக பதவி வகித்த மைத்திரி குணரத்ன மத்திய மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார்.
மத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சராக செயற்பட்ட சரத் ஏகநாயக வடமத்திய மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டதுடன் வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சராக பதவி வகித்த பேசல ஜெயரத்ன வடமேல் மாகாண ஆளுநராக இலங்கை ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த ஹிஸ்புல்லா இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கையின் தென் மாகாணத்தின் ஆளுநர் பதவி இன்னமும் வெற்றிடமாகவே தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது.